டேய் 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 ஏந்துடா. ட்ரெயின் வருது, ட்ரெயின் ட்ராக்ல உட்காந்துட்டு ஏந்துடா நாயா. ரயில்வே ட்ராக்ல உட்கார அளவுக்கு உனக்கு என்னடா பிரச்சனை? ட்ரெயின் வந்து அடிச்சா என்ன பண்ணுவோம் நாயா? வாடா வெளியே வரோம். அப்படின்னா உனக்கு பிரச்சனை?
ஆறு வருஷமா ஒரு பொண்ணு லவ் பண்ணனா வீட்டுல பகிரமா பிள்ளைய கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் ஏன்னா வேணாம் சோறு நான் விட்டுனா.
டேய், காதல் தோல்வி கோசம் சாவணும்னா இங்க எவ்வளவு பேர் சாவணும்? ஆனா கெத்தா இன்னுமா வாழ்ந்து காட்டிக்கிறானுங்க. அவளுக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்து காட்டணும்ன்றது நினைக்கிட்டா உங்களுக்கு எல்லாம் அறிவுன்றதே கிடையாது. போய் சாவு. இதை கூட எடுக்கிறது உங்க அப்பா உங்க அம்மா தான். ஆனா அப்பா அம்மா ஒரு பொ- பொழுதும் யோசிக்க மாட்டீங்க. நேத்து வந்தவங்க கோசம் கழுத்தா இருக்கிறது, கையா இருக்கிறது, இதெல்லாம் முட்டாளுங்க பண்ற வேலைடா. சே போ, சரி, என் மூஞ்சிலே முழிக்காத.
கையில இல்ல.
உசிரே நீதானே நீதானே நடலாவும் கூட.